வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் புதுச்சேரி ஊழல் கேந்திரமாக மாற்றப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் குற்றச்சாட்டு. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் 10வது மற்றும் 12ஆம் வகுப்பு CBSE மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு இன்று துவங்கியது. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் பகுதியில் தினசரி கேலண்டர் மற்றும் பரிசு பொருட்களை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் இணைந்து வழங்கினர்.
லாஸ்பேட்டை தொகுதி மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினரின் தினசரி காலண்டர் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. இதில் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகரில் உள்ள பகுதிகளில் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. அப்பகுதிகளில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் அவர்கள் மற்றும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் அவர்களும் இணைந்து மக்களின் வீட்டிற்கே சென்று தினசரி காலண்டர்களும் பரிசுகளும் கொடுத்தனர். மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்களையும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் அவர்களையும் வரவேற்கும் விதமாக பொன்னாடை அணிவித்து வரவேற்றனர். இதில் காங்கிரஸ் கட்சி குழுவினர்களும் கமலா அறக்கட்டளை விசுவாசிகளும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநிலம் முழுவதும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு CBSE மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு இன்று துவங்கியது.
புதுச்சேரியில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மத்திய இடைநிலை கல்வி வாரிய CBSE பொதுத் தேர்வுகள் 17ஆம் தேதி முதல் வருகின்ற மார்ச் 9ஆம் தேதி வரை புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் பகுதிகளில் நடைபெறுகிறது. இந்த தேர்வு புதுச்சேரி பகுதியில் 25 தேர்வு மையங்களும், காரைக்கால் பகுதியில் 8 தேர்வு மையங்களும், மாஹே, ஏனாம் பகுதியில் தலா 2 தேர்வு மையங்களும் தேர்வு செய்யப்பட்டு தேர்வு நடைபெறுகிறது. காலை சாமி தரிசனம் செய்துவிட்டு பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் தேர்வுகளை எழுதி வருகின்றனர். மாணவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி மற்றும் கழிவறை வசதிகள் என அனைத்து வசதிகளும் பள்ளி கல்வித்துறை சார்பில் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. தேர்வர்கள் முறைகேடுகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பதற்கு பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை 83 அரசு பள்ளிகளை சார்ந்த 3916 மாணவர்களும், 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை 44 அரசு பள்ளிகளை சார்ந்த 3953 மாணவர்களும் தேர்வு எழுதுகின்றனர். காரைக்கால் பகுதியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை 1134 மாணவர்களும், 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை 1823 மாணவர்களும் எழுதுகின்றனர். இதேபோல் மாஹே பகுதியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை 333 மாணவர்களும், 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை 346 மாணவர்களும் எழுதுகின்றனர். ஏனாம் பகுதியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை 255 மாணவர்களும், 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை 44 மாணவர்களும் எழுதுகின்றனர். தேர்வு நடைபெறும் நாட்களில் தேர்வெழுத வருகை தரும் தேர்வர்கள் எவரும் அலைபேசி மற்றும் எந்த ஒரு தகவல் தொடர்பு சாதனங்களையும் எடுத்து வர தடை செய்யப்பட்டுள்ளது. தேர்வு மையத்தில் ஒழுங்கீன செயலில் ஈடுபடும் தேர்வர்கள் கண்டறியப்பட்டால் கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. தேர்வெழுதும் மாணவ மாணவிகளுக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் புதுச்சேரி ஊழல் கேந்திரமாக மாற்றப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் வேணுகோபால் குற்றம் சாட்டியுள்ளார்.
புதுச்சேரியில் ஆளும் NR Congress பாஜக அரசின் செயல்பாடுகளை கண்டித்தும் புதுச்சேரியில் நேர்மையான நிர்வாகத்தை அளிப்பது, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது, பொது சொத்துக்களை பாதுகாப்பது, அதிகாரத்தில் இருப்பவர்களிடம் இருந்து மக்களை காப்பாற்றுவது என்ற குறிக்கோளுடன் புதுச்சேரியில் உள்ள 23 தொகுதிகளில் காங்கிரஸ் சார்பில் கடந்த மாதம் 21ஆம் தேதி முதல் புதுச்சேரிக்கான நடைப்பயணம் என்ற தலைப்பில் பாத யாத்திரை நடைபெற்றது. இதன் நிறைவு நாள் பயணமாக இன்று நடைபெற்ற நடைப்பயணத்தில் காங்கிரஸ் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளரும் எம்பியுமான KC Venugopal பங்கேற்றார். அவருடன் புதுச்சேரியின் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர், புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான காங்கிரஸ் கட்சியினர் பங்கேற்றனர். பேரணியானது கொக்கு பார்க் அருகிலிருந்து புறப்பட்டு காமராஜ் சாலை, நேரு வீதி வழியாக வந்து மிஷன் வீதியில் பேரணி நிறைவடைந்தது. பின்னர் காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில் பேசிய KC Venugopal, புதுச்சேரியில் கடந்த 5ஆம் ஆண்டு காலத்தில் உருப்படியான மக்கள் நலத்திட்டம் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. கடந்த தேர்தலுக்கு முன் புதுச்சேரி வந்த பிரதமர் புதுச்சேரியை முதலிடத்துக்கு கொண்டு வருவோம், பெஸ்ட் புதுச்சேரியாக்குவோம் என்றார். இப்போது என்ன நிலைமை, என்ன நடந்தது மக்களுக்கு தெரியுமா? டபுள் இன்ஜின் ஆட்சி என்ன ஆனது? புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து, விமான நிலையம் விரிவாக்கம் நடைபெறவில்லை. காரைக்கால் துறைமுகம் விற்று விட்டதோடு அதானி துறைமுகமாக மாறிவிட்டது. உங்களுக்கு இந்த ஆட்சி மகிழ்ச்சி அளிக்கிறதா? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இளைஞர்கள், சகோதரிகள் பாதிக்கப்படுகின்றனர். ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்ற முடியாதது டபுள் இன்ஜின் ஆட்சியா? புதுச்சேரி மக்களுக்கு எதுவும் செய்யாமல் மருந்து ஊழலில் 10,000 கோடி ஊழல்தான் செய்தனர். மருந்து தொழிற்சாலை எவ்வித அனுமதி இல்லாமல் ஆட்சியாளர்கள் தயவோடு நடந்துள்ளது. கரப்ஷன் ஹப்காக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் புதுச்சேரி மாற்றப்பட்டது. கடந்த ஆட்சியில் ஒன்றிய அமைச்சர்களை சந்தித்தும் ஒன்றும் உருப்படியாக நடக்கவில்லை. வரும் தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணிதான் வெற்றி பெறும். அவர்களுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள். கரப்ஷனுக்கு பதிலடியை கொடுப்பார்கள். தெருவில் இறங்கி மக்களை சந்தித்த போது அவர்கள் இந்த ஆட்சியின் மீது வெறுப்பை வெளிக்காட்டியுள்ளனர். எனவே காங்கிரஸ் கூட்டணிதான் வெற்றி பெறப் போகிறது என்றார். தொடர்ந்து NR Congress கட்சியை சேர்ந்தவரும் முன்னாள் துணை சபாநாயகருமான TBR செல்வம் அக்கட்சியிலிருந்து விலகி பொதுச் செயலாளர் KC Venugopal முன்னிலையில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார்.
Holding a Padayatra, effective Padayatra throughout Puducherry, highlighting the people's issues. Last 5 years, people of Puducherry are suffering with great difficulty. Now I am remembering 5 years before, our Prime Minister Modi ji came here and he told Puducherry is going to be the number one, number best state of India.
After 5 years, I am asking Modi ji, what is the situation of Puducherry now after 5 years of your double engine Sarkar?
Puduvai மாநிலம் காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட ஆலங்குப்பம் கிராமத்தில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மயான கொள்ளை விழாவில் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுவை மாநிலம் காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட ஆலங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மயான கொள்ளை விழா கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து கடந்த 14ஆம் தேதி தேர்வு செய்யப்பட்ட பக்தர்களுக்கு 50 கிலோ மிளகாய் கரைசல் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தினம்தோறும் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு வந்த நிலையில் முக்கிய நாளான வல்லாள கண்டனை அங்காள அம்மன் வதம் செய்யும் நிகழ்ச்சியை தொடர்ந்து மயான கொலை விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பக்தர்கள் காளி, நிசாசினி, சுடுகாட்டு காளி, காட்டேரி, நரிக்குரத்தி உள்ளிட்ட பல்வேறு வேடமணிந்து ஆக்ரோசத்துடன் சுடுகாட்டை நோக்கி ஆடி சென்றது பக்தர்களை பக்தியின் உச்சத்திற்கே கொண்டு சென்றது. மேலும் மயான கொள்ளையின் போது சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை கொள்ளையிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதியைச் சேர்ந்த ஜாகிர் ஹுசேன் சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இவரது தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தனர்.
புதுச்சேரி காமராஜர் நகர் சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியை சேர்ந்த ஜாகிர் ஹுசேன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தனர். அவர்கள் கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து அக்கட்சியில் இணைந்தனர். இணைந்தவர்களுக்கு தலைவர் கட்சியின் துண்டை அணிவித்து வாழ்த்தி வரவேற்றார்.
புதுச்சேரி அரசு வட்டார வளர்ச்சி அலுவலகம் அரியாங்குப்பம் வட்டாரம் சார்பாக மணவெளி தொகுதி TN பாளையம் பகுதியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 11.67 லட்சம் மதிப்பில் பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அவர்கள் துவக்கி வைத்தார்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதி TN பாளையம் பகுதியில் உள்ள பள்ள மதகு ரோடு சைடு வாய்க்கால் 6.51 லட்சம் ரூபாய் மதிப்பில் தூர்வாரி ஆழப்படுத்துதல் மற்றும் மேட்டு மதகு மற்றும் தூக்குப்பாலம் ஏரி வாய்க்காலை 5.13 லட்சம் ரூபாய் மதிப்பில் தூர்வாரி ஆழப்படுத்துதல் ஆகிய பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் நேரில் சென்று தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி சௌந்தரி, உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் சிவபிரகாசம், பணி ஆய்வாளர் கணேசன் மற்றும் TN பாளையம் பகுதி முக்கிய பிரமுகர்கள் NR Congress மாவட்ட தலைவர் மனோகரன், சுகாதியா, தேசிகன், கண்ணன், குமாரசெல்வன், மாயகிருஷ்ணன், ஜெயமூர்த்தி, சிவா, வீரசெல்வம், தர்மன், வீரம்மாள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நிதி உதவியை ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார்.
லட்சிய ஜனநாயக கட்சியின் சார்பில் புதுச்சேரி மாநில மாணவர்கள் மற்றும் மருத்துவ உதவி வழங்கும் நிகழ்ச்சி ரெட்டியார்பாளையத்தில் உள்ள லட்சிய ஜனநாயக கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வி நிதி உதவியும் மருத்துவ நிதி உதவியும் வழங்கினார். சுமார் 3 லட்சம் ரூபாய்க்கும் மேற்பட்ட நிதி இந்த நிகழ்ச்சியின் மூலம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த பயனாளிகள் உதவியை பெற்றுக்கொண்டு நன்றியை தெரிவித்தனர். சமூக நலனுக்காக தொடர்ந்து செயல்பட்டு வரும் லட்சிய ஜனநாயக கட்சி இது போன்ற மனிதநேய சேவைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது.
பாகூர் மணப்பட்டு மற்றும் மதிகிருஷ்ணாபுரம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட கிராம நிர்வாக அலுவலகத்தை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் திறந்து வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் கிராம நிர்வாக அலுவலகம் பழுதாகி உள்ள நிலையில் அதனை சரி செய்து கொடுக்கும்படி அந்தந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் சம்பந்தப்பட்ட துறையின் மூலம் புதிதாக அலுவலகம் கட்டுவதற்கு அரசாணை பெறப்பட்டு 3 மாதத்திற்கு முன்பு பணி செய்வதற்கு பூமி பூஜை நடைபெற்றது. பிறகு 3 மாதத்தில் கிராம நிர்வாக அலுவலகத்தை கட்டி முடிக்கப்பட்டன. அதனை நேற்று சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கன்னிக்கோவில் மற்றும் மதிகிருஷ்ணாபுரத்தில் கிராம நிர்வாக அலுவலகம் புதிதாக கட்டப்பட்டது. இதற்கான திறப்பு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட துணை ஆட்சியர் குமரன், பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன், துணை தாசில்தார் தினேஷ், வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர், அந்தந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் என்று பலரும் கலந்து கொண்டனர். புதிதாக திறக்கப்பட்ட கிராம நிர்வாக அலுவலகம் விரைவில் திறப்பு விழா செய்ததற்காக அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
முதலியார்பேட்டை தொகுதி LJK நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை தொகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் நிர்வாகிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி அமைச்சர் ஜான்குமாரின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இவ்விழாவில் கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு தொகுதியை சேர்ந்த அனைத்து குடும்பங்களுக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக கட்சியின் நிர்வாகிகள் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி நிர்வாகிகள், பெண்கள் அணி உறுப்பினர்கள் மற்றும் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நலத்திட்ட உதவிகள் மூலம் மக்களுக்கு ஆதரவு வழங்குவதில் லட்சிய ஜனநாயக கட்சி தொடர்ந்து முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொத்தமபுரிநத்தம்பேட் மற்றும் திருவண்டார்கோவில், சின்னப்பேட் ஆகிய பகுதிகளில் மின்பாதையில் சேதமடைந்த மின்கம்பங்களை மறுசீரமைப்பு செய்யும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொத்தபுரி நத்தம்பேட் மற்றும் திருவண்டார்கோவில் சின்னப்பேட் ஆகிய பகுதிகளில் கடும் மின் அழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனால் அப்பகுதி மின் நுகர்வோர்கள் மின் உபகரணங்களை பயன்படுத்த முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். இதனை அறிந்த திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உடனடியாக அப்பகுதிக்கு சென்று கள ஆய்வு மேற்கொண்டார். இதனை அடுத்து அப்பகுதியில் உள்ள டி மின்பாதையில் ஒரு முனை மின்பாதையிலிருந்து மும்முனை மின்பாதையாக மாற்றவும், சேதமடைந்த மின் கம்பங்களை மாற்றவும் மின்துறை அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்தார். இதன் அடிப்படையில் 13,78,887 ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் தயாரிக்கப்பட்டு அட்டவணை இணைத்தார். சிறப்பு கூறு நிதியின் கீழ் அரசு அனுமதியும் பெறப்பட்டது. இதற்கான பணி தொடக்க விழா கொத்தபுரி நத்தம்பேட் மற்றும் திருவண்டார்கோவில் சின்னப்பேட் பகுதியில் நடைபெற்றது. இவ்விழாவில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு இப்பணிக்கான பூமி பூஜையை ஆரம்பித்து பணியை தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் மின்துறை திருபுவனை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம் மற்றும் இளநிலை பொறியாளர் அஜித்குமார், மின்பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இத்திட்டத்தின் மூலம் சுமார் 350 மின் நுகர்வோர் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
காமராஜர் நகர் பகுதியில் LJK நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார்.
காமராஜர் நகர் பகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார். காமராஜர் நகர் மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதிகளை சேர்ந்த லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், காமராஜர் நகர் தொகுதியில் நான் போட்டியிடுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த தொகுதியை முன்மாதிரி தொகுதியாக மாற்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன் என்று உறுதியளிக்கிறேன். விரைவில் காமராஜர் நகர் தொகுதியில் நிரந்தரமாக குடியேற உள்ளேன். 24 மணி நேரமும் மக்கள் என்னை நேரில் சந்திக்கலாம். காமராஜர் நகர் தொகுதியின் வெற்றி பிரம்மாண்டமான வெற்றியாக அமைய வேண்டும். மேலும் புதுச்சேரியை சிங்கப்பூராக மாற்றுவது எங்கள் இலக்கு என்று உறுதிபட தெரிவித்தார்.
புதுச்சேரி மாநிலம் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் அவரது இல்லத்தில் கேக் வெட்டி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார்.
புதுச்சேரி மாநிலம் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திராநகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி பிறந்தநாள் விழா ஆதரவாளர்கள் மத்தியில் தனது இல்லத்தில் கேக் வெட்டி வெகு சிறப்பான முறைகள் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை செயற்குழு உறுப்பினர் JVS Arumugam கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் காந்திக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். முன்னதாக திருவண்டார்கோவில் பகுதியில் பிறந்தநாள் விழா காணும் காந்திக்கு ஆதரவாளர்கள் உற்சாக வரவேற்பு வழங்கி பட்டாசு வெடித்து வரவேற்றனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காந்தி ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். பிறந்தநாள் விழாவில் திமுக கட்சியினர், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை மற்றும் ஆளுயர மாலை, பூச்செண்டு கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காந்தியின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மோதிலால் நேரு தொழில்நுட்ப கல்லூரியில் 40 லட்சத்தில் மின்னணு வழிகற்றல் மையத்தினை பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் ஆகியோர் திறந்து வைத்தனர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை மோத்திலால் நேரு தொழில்நுட்ப கல்லூரியின் மின்னணுவியல் துறையில் MP Selva Ganapathi தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 40 லட்சம் ரூபாய் மதிப்பில் பொலி உருவு வகுப்பறை மற்றும் மின்னணு வழி கற்றல் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக MP Selva Ganapathi கலந்து கொண்டு மையத்தை திறந்து வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் புதுச்சேரி அரசின் உயர் மற்றும் தொழில்நுட்பத்துறையின் இயக்குனர் சிவக்குமார், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் மாணிக்க தீபன், கல்லூரி முதல்வர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
கிருமாம்பாக்கம் ராஜா நகரில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 10ஆம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் கிருமாம்பாக்கம் காவல் நிலையம் பின்புறத்தில் உள்ள ராஜநகரில் எழுந்தருளில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 10ஆம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது மற்றும் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மாநில செயலாளரும் சமூக சேவகருமான மோகன்தாஸ் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனை வணங்கி சென்றனர். அப்பொழுது கோவில் நிர்வாகத்தினர் மோகன்தாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பிறகு மாநில செயலாளரும் சமூக சேவகருமான மோகன்தாஸ் கோவில் நிர்வாகத்திடம் நன்கொடை வழங்கி மேலும் இத்திருத்தலத்தை சிறப்பாக கொண்டு வருவதற்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடுபடுவோம் என்று கூறினார். இந்த ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி ராம்குமார் என்கிற ராகவி, அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய பூசாரிகள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் மற்றும் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
சஞ்சீவி நகரில் கழிவுநீர் சுத்திகரிப்பு மையத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட சஞ்சீவி நகர் பகுதியில் புதிய கழிவுநீர் சுத்திகரிப்பு மைய கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை மற்றும் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் சஞ்சீவி நகரில் வடிகால் நீர் சுத்திகரிப்பு மையத்திற்காக 37.91 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த புதிய திட்ட பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி விழாவில் கலந்து கொண்டு பூமி பூஜை நடத்தி பணிகளை முறைப்படி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்விற்கு காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சருமான சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் முன்னிலை வகித்தார். சஞ்சீவி நகர் திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திடல் அருகில் நடைபெற்ற இந்த விழாவில் அப்பகுதியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த சுத்திகரிப்பு மையம் கட்டி முடிக்கப்படும் போது இப்பகுதியின் வடிகால் நீர் மேலாண்மை சீரமைக்கப்பட்டு சுகாதாரமான சூழல் உருவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரெட்டிச்சாவடி VIP சிட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரசக்தி அம்மன் உடனுரை ஸ்ரீ பிரணேஸ்வரர் திருக்கோவிலில் 7ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
கடலூர் வட்டம் மதலப்பட்டு மதுரா ரெட்டிச்சாவடி VIP சிட்டியில் எழுந்தருளில் இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வரசக்தி அம்மை உடனுரை ஸ்ரீ பிரணேஸ்வரர் திருக்கோவிலில் 7ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் முதல் கால பூஜை, பஞ்சகவ்யம் அபிஷேகம், மகா தீபாரதனை, மஞ்சள் பட்டு ஆடை, சந்தன காப்பு, வில்வ தாமரை, பச்சை பயிர், பொங்கல் என்றும் இரண்டாம் கால பூஜை இரவு 9 மணிக்கு மேல், மூன்றாம் கால பூஜை 12 மணிக்கு மேல், நேற்று அதிகாலை நான்காம் கால பூஜையாக 3 மணிக்கு என்று அபிஷேகங்கள் முடிவுற்று தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாரதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மகா சிவராத்திரியை முன்னிட்டு இரவு முழுவதும் கண் முழித்து பிரணேஸ்வரர் சுவாமியை வணங்கி சென்றனர். அவர்களுக்கு இரவு முழுவதும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகம் மற்றும் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் புதுச்சேரி ஊழல் கேந்திரமாக மாற்றப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் குற்றச்சாட்டு. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் 10வது மற்றும் 12ஆம் வகுப்பு CBSE மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு இன்று துவங்கியது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.